நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரங்கூன் மல்லின்னு சொல்லப்படக்கூடிய இந்த அழகு பூச்செடி எப்படி நம்ம வீட்டில் வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி
ஃபேஸ்புக் இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்க.
வருடம் முழுவதும் கொத்து கொத்தா வண்ணமயமா பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பூச்செடியை நீங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரங்கூன் மல்லி வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த சாய்ஸா இருக்கும். மண்ணில் நடவு பண்றதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா கொத்தி கிளறி விட்டுங்க. அது எந்த விதமான மண்ணா இருந்தாலும் சரி. அது கூட நான் வந்து மக்கிய தொழு உரம், இது வந்து நல்லா கிட்டத்தட்ட பவுடர் மாதிரி மக்கி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல நல்லா மக்குன தொழு உரம். இந்த தொழு உரத்தை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதுல தான் நான் வந்து செடி வைக்க போறேன். நீங்க உங்ககிட்ட செம்மண் இருக்கு, இல்ல தோட்டம் மண் இருக்கு, எந்த மண் இருந்தாலும் ஓகே, தரையில நடவு பண்ணோம் அப்படின்னா இந்த செடி வந்து ரொம்பவே பெருசா வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். நீங்க மாடி தோட்டத்துல வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு இல்லாட்டி இருபதுக்கு நாலு இருபத்தி நாலு இல்லாட்டி ஒரு ட்ரம் அந்த மாதிரி பெரிய சைஸ் இதுல வந்து கண்டெய்னர்ல நட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய வந்து பூக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி இது வந்து ஒரு கொடி வகை தாவரம், நல்லா படர்ந்து வளரும். ஸோ எவ்வளோ வந்து உங்களுக்கு ஆழம் இருக்கோ அந்த அளவுக்கு கொடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நாற்றுகள் ரொம்ப சுலபமாக கிடைக்கும். ஆனால் ஒரு மூணு அடி உயரமுள்ள நாற்று வந்து இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி குட்டி நாற்று பார்த்தோம் அப்படின்னா எழுபது ரூபாய், எண்பது ரூபாய், நூறு ரூபாய்க்குள்ள உங்களுக்கு வந்து கிடைக்கும். காம்பவுண்டுக்கு வெளியே நீங்கள் ஒரு அழகு செடி வச்சு வளர்க்கணும் அப்படின்னா இந்த ரங்கூன் மல்லி வந்து சூஸ் பண்ணலாம். பெரிய அளவுக்கு வாசம்ன்றது இருக்காது, ரொம்ப மைல்டா ஒரு வாசம் இருக்கும். ஆனால் நிறைய பூக்கள் வந்து உங்களுக்கு பூக்கும். இதை நீங்கள் வந்து ஆர்ச் மாதிரி போட்டு அது மேலே படர விடணும் அப்படின்னாலும் இந்த ரங்கூன் மல்லி வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸ். ஏற்கனவே நம்ம சேனல்ல அலமண்டா செடி கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நீங்கள் வந்து காம்பவுண்டுக்கு வெளியே வளர்க்குறதுனாலும் சரி, இல்லை ஆர்ச்சில் வளர்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக செட் ஆன இருக்கும். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. இது சரியா ஒரு மாதம் கழிச்சு உங்களுக்கு வந்து முதல் துளிர் வந்து வந்திருக்கு. நம்ம நட்டப்ப இல்லாமல் புது தளிர். இந்த ரங்கூன் மல்லி பார்த்தோம் அப்படின்னா நட்டதுல இருந்து முதல் ஒரு வருடம் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து வளர்ச்சி இருக்கும். அதுலேயும் ஆரம்ப காலகட்டங்களில் மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் உங்களுக்கு செடி வளரவே வளராத மாதிரி தான் தெரியும். பட் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நல்லா வளரும். இது அடுத்து ஒரு அஞ்சு நாட்கள் முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா பக்க கிளைகள் மாதிரி, இப்போ நம்ம வந்து ஒரு கொத்துல ரெண்டு ரெண்டு இலைகள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு இலையோட கணுவுலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு கிளை வந்து உங்களுக்கு வரும். அந்த மாதிரி நிறைய பக்க கிளைகள் வந்து வைக்கக்கூடியது. நீங்க நடக்குள்ள இருந்த இந்த சைட்ல இருக்கிற கிளைகள் எல்லாமே நீங்க வந்து கத்திரிச்சு விட்டுட்டு ஒரு லீடிங் க்ரீப்பர் மட்டும் நல்லா இப்போ மே நேராக போகிற கொடியை மட்டும் விட்டுட்டு அதை நீங்கள் ஒரு கயிறோ இல்லை குச்சியோ வச்சு கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கொடி நல்லா மேலே படர்ந்தும் கீழே வந்து உங்களுக்கு நிறைய இலைகள் இருக்காது. இந்த மாதிரி கீழே இலைகளை வந்து இருக்க விட்டீங்க அப்படின்னா இது மூலியமா பூச்சிகள் வந்து புழுக்களோ மேலே ஏறிச்சு அப்படின்னா செடியை வந்து ஈஸியாக நாசம் பண்ணிடும். ஸோ அது மாதிரி அடியில் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கிற மாதிரி க்ளீன் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ண இந்த இலைகளை வந்து தூக்கி தூரம் போட தேவையில்ல. நோய் பாதிப்பு இல்லை அப்படின்னாலோ இல்லை வேறு எதுவும் பூச்சிகள் முட்டை வச்சிருக்கல அப்படின்னாலோ இதையே நீங்கள் வந்து மூடாக்கா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அதோட இலைகளை மட்டும் தனியாக உதிர்த்து அந்த மண்ணிலே போட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து மூடாக்காவும் செயல்படும், ரொம்ப அதிகமாக வெயில் தாக்காம வேரை காப்பாற்றும். அதுவே காஞ்சு நல்லா மக்குனதுக்கு அப்புறமா உரமாகவும் மாறும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு குச்சியை கட்டி குச்சை நட்டு அதில் நீங்கள் இந்த கொடியை வந்து படர விட்டுட்டீங்கன்னாவே போதும். ஆரம்பத்தில் நீங்கள் கட்டி விடுற மாதிரி இருக்கும். ரொம்ப இது வந்து இப்போ நம்மளது பாவக்காய் கொடி அவரைக்காய் கொடி மாதிரி அதுவே பற்றி வளர்ந்துக்காது. நீங்கள் ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் கயிறு கட்டி தான் வச்சாகணும். இது வந்து மூணு மாதம் கழிச்சு எடுத்த பதிவு. முதல்ல நான் கட் பண்ண க்ரீப்பரும் சாஞ்சிருச்சு. அதுல இருந்து மறுபடியும் ஒரு பெரிய க்ரீப்பர். இப்போ நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் மற்ற லீடிங் க்ரீப்பருக்கும் இந்த க்ரீப்பருக்கும் இருக்கிற வித்தியாசம். ஒரு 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 இலைக்கணுல இருந்து ஒரு ரெண்டு ரெண்டு பக்கங்களை உங்களுக்கு வந்து வரும். நல்ல நீட்டமா வந்து இலை கணுக்களுக்கு நடுவுல இடைவெளி இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சீக்கிரமா நல்லா பற்றி வளரும்னு அர்த்தம். ஸோ அந்த ஒரு கிளையை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற சைடில் இருக்கிற பிரான்ச்சஸ், ஆனால் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, ரெண்டு மூணு கிளை மட்டும்தான் கீழே அடியில் இருக்கு. அதை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அது வழக்கம் போல் அந்த இலைகளை எடுத்து முடக்கா மாற்றிடுறோம். மற்றபடி இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆறுல இருந்து ஏழு அடி பந்தலோ இல்லை கம்போ வச்சு கட்டி விட்டுட்டீங்கனாலும் அந்த அளவுக்கு வளரும். அதை விட மேலேயும் கூட உங்களுக்கு வந்து இந்த ரங்கூன் மல்லி வளரும். நீங்கள் வெறுமனே குச்சி மட்டும் நட்டு வச்சு அதில் கொடியை சுற்றி விடாம ஒரு நூலோ இல்லை இந்த மாதிரி கயிறோ வச்சு கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கிளை வந்து அந்த கொடி முத்தி கலர் மாறும், மரக்கலருக்கு மாறும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அதுக்கு சப்போர்ட் கொடுக்க தேவையில்லை, அதுவே பிடிச்சி வளர்ந்துக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல கொடி வச்சு குச்சி வச்சு நட்டதுக்கு அப்புறம் இது வந்து ஐந்து மாதங்கள் கழிச்சு நீங்க இந்த ரங்கூன் மல்லி வளர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு முதல்ல தேவையான விஷயம் அப்படின்றது பொறுமை தான். கிட்டத்தட்ட பத்து மாசம் இல்லை பதினோரு மாசம் வரைக்கும் உங்களுக்கு செடியில இருந்து பூக்கள்ன்ற பேச்சேக்கே இடம் இல்லை, கொடி மட்டும்தான் வளரும், நல்லா வளரும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட பத்து அடி கிட்ட வளர்ந்துருக்கு அந்த கொடி. அதை நான் கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமாவும் அது வந்து வளர்ந்துகிட்டே தான் இருந்துச்சு. நீங்க ஏற்கனவே அலமண்டா செடியில பார்த்த மாதிரி நீங்க தரையில வச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏத்தணும்னா கூட தாராளமா ஏத்திக்கலாம். பத்து மாதங்கள் கழிச்சு தான் எனக்கு மொக்கு வைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து வழக்கம் போல நார்மல் பூச்செடிங்க மாதிரி இலை கணுக்கள்ல இருந்தோ கிளைகள்ல இருந்தோ தனியாக ஒரு காம்பு வந்து அதுல ஒரு பொட்டு பூ அப்படி வராது. நார்மலா உங்களுக்கு இலைகள் இருக்கிற கிளையிலேயே ஒரு ஒரு கணுவுல இருந்தும் புதுசா ஒரு கணு வந்து பிரான்ச்சஸ் வந்து அதுல இருந்து உங்களுக்கு மொட்டுகள் மட்டும் கொத்து கொத்தா வைக்கும். இந்த ரங்கூன் மல்லி எப்பயுமே பூ இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு தடவை பூத்துச்சுன்னா அது கிட்டத்தட்ட உங்களுக்கு நாலுல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் கூட இருந்துகிட்டே இருக்கும். கொத்துல இருக்கிற மொட்டுக்கள் எல்லாம் ஒரே நாள்ல பூக்காது. ஸோ ஒரு கொத்து பூத்து முடிக்கிறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்கும் ஆயிடும். அதே மாதிரி இது வந்து ஒரு மேஜிக் செடின்னு சொல்லலாம். கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். செடியில பூ முத முதல்ல பூக்கக்குள்ள கிட்டத்தட்ட வெள்ளை நிறத்துல இருக்கும். அது அதுக்கப்புறமா இளம் சிவப்பு நிறத்துக்கு மாறும். அதுக்கப்புறம் அடர் சிவப்பு நிறத்துக்கு மாறும். இப்போ நீங்க இந்த கொத்துலயே பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பூ பிங்க் கலர்ல இருக்கும், ஒரு பூ வந்து நல்லா ரெட் கலர்ல இருக்கும். அந்த பிங்க் கலர்ல இருக்கிறது ரீசெண்டா பூத்தது, டார்க் ரெட் கலர்ல இருக்கிறது அதுக்கு முன்னாடி பூத்தது. ஆரம்பத்துல உங்களுக்கு பெருசா ஒரு ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி இல்லைனாலும் ஒரு ஒரு கொத்தும் பூக்க ஆரம்பிக்கக்குள்ள பார்க்கக்குள்ள உங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிளை முழுக்கவே உங்களுக்கு வந்து பூக்கள் தெரியுது இல்லையா? இதுலயே இன்னும் நாலஞ்சு கொத்துகள் வந்து இருக்கு. ஸோ இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா இப்பதான் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்குது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் வெள்ளை நிறத்திலேயே இருக்கும். இது நேரம் போக போக உங்களுக்கு என்ன ஆகும்னா பிங்க் கலருக்கு மாறும். அதுக்கப்புறம் அது உங்களுக்கு வந்து டார்க் ரெட் கலர்ல மாறும். இப்போ அந்த கிளையில இருக்கிற கொத்துக்கள் முழுவதும் உங்களுக்கு வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி ரங்கூன் மல்லி வந்து நீங்க நாற்றுகள் தான் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இது வந்து நீங்க கட்டிங்ஸ்ல இருந்தே ஈஸியா பதியம் போட்டு வளர்க்கலாம். ஆனா இதுல காயோ விதைகளோ எனக்கு இது வரைக்கும் வரல. கட்டிங்ஸ்ல இருந்து நீங்க சுலபமா ஒரு பென்சில் அளவு மொத்தம் இருக்கிற தண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை சுலபமா பதியம் போட்டு வளர்த்துக்கலாம். அதை நான் தனி ஒரு வீடியோ பதிவாகவே உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஒரு கிளை மட்டும் இல்லாமல் மற்ற கிளைகள்லையும் உங்களுக்கு வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சுக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியில எப்பயுமே உங்களுக்கு வந்து பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு இது வந்து நம்ம நண்பரோட வீட்டில் எடுத்தது. காம்பவுண்ட்ல இந்த மாதிரி கம்பிலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது மேலே நீங்கள் படர விட்டுட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு மெயின்டெனன்ஸோ நோய் தாக்குதலோ எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு மர உரம், மக்கிய தொழு உரமோ இல்லை மண்புழு உரமோ உங்களுக்கு என்ன உரம் கிடைக்குதோ அதை நீங்கள் செடியை வந்து செடியோட வேர்ல இருந்து ஒரு ஒரு அடி தள்ளி மண்ணை கிளறி விட்டு அந்த உரத்தை வச்சு மண்ணை நல்லா கிளறிட்டு தண்ணி ஊற்றிட்டீங்கன்னாவே போதும். நம்ம சேனல்ல காய்கறிகள், பழங்கள் மட்டும் இல்லாம மரங்கள், இந்த மாதிரி பூச்செடிகளும் வந்து எப்படி வளர்க்குறதுன்ற வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.